வணக்கம். இன்னைக்கு நாம சுதந்திரம் அப்படிங்கிற புது தமிழ் படம் பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, வணக்கம். இது 1990களில் நடந்த சில உண்மை சம்பவங்கள் அடிப்படையா வச்ச படம் இல்லையா?
ஆமா, குறிப்பா தமிழ்நாட்டுல இலங்கை அகதிகள் சந்திச்ச ஆனா அதிகம் வெளியே தெரியாத விஷயங்களை மையமா வச்சு எடுத்திருக்காங்க.
சரி.
சோ இப்போ விமர்சகர்கள் ஆரம்பத்துல பார்த்தவங்க எல்லாம் இந்த படத்தோட கதை, நடிப்பு, அதோட தாக்கம் இதெல்லாம் பத்தி என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம்.
நிச்சயமா. படத்தோட முக்கிய கரு என்னன்னா, அதாவது 1991 ராஜீவ்காந்தி படுகொலைக்கு அப்புறம் நிறைய அப்பாவி இலங்கை அகதிகள் மேல சந்தேகம் வருது. அவங்கள முறையான விசாரணை எதுவும் இல்லாம வெலூர் கோட்டை மாதிரி ஒரு தடுப்பு காவல் முகாம்ல அடைச்சு வைக்கிறாங்க.
ஓஹோ.
அவங்க பல வருஷமா அனுபவிக்கிற கஷ்டங்கள், அப்புறம் குறிப்பா 1995ல ஒரு 43 கைதிகளை அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க.
அந்த உண்மை சம்பவம்.
ஆமா, அந்த உண்மை சம்பவம் படத்தோட ஒரு மையப்புள்ளி.
இது கேட்கும் போதே தெரியுது ரொம்ப முக்கியமான ஆனா மறக்கப்பட்ட ஒரு வரலாறு மாதிரி.
கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு விஷயத்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததே நிறைய பேர் பாராட்டுறாங்கல்ல, கண்டிப்பா சொல்லப்பட வேண்டிய கதைன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த நோக்கமே ரொம்ப பாராட்டப்படுது. ஏன்னா இது யாரும் பெருசா பேசாத ஒரு பக்கம்.
சரி, படத்தோட அந்த உணர்வு நிலை அது எப்படி இருக்கு படம் பார்க்கும்போது?
அதுல எப்படின்னா, முதல் பாதி அந்த முகாம்ல நடக்கிற போலீஸ் அத்துமீறல்கள், சித்திரவதைகள் இதெல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்றது, தீவிரமா காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஓகே, கொஞ்சம் கனமான பகுதியா?
ஆமா, ரொம்பவே. ஆனா ரெண்டாம் பாதி அப்படியே அந்த சிறையுடைப்பு சம்பவத்தை நோக்கி நகருது. ஒரு த்ரில்லர் மாதிரி மாறுதுன்னு விமர்சனங்கள் சொல்லுது.
ஓ, அப்போ அந்த யதார்த்தமான துயரத்திலிருந்து ஒரு தப்பித்தல் போராட்டத்துக்கான பரபரப்புக்கு மாறுது.
அதேதான், அந்த சோகத்திலிருந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூடுக்கு போகுது.
இதுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு? ஏன்னா சில பேர் இரண்டாம் பாதி விறுவிறுப்பா ஒரு நம்பிக்கை தர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, சில விமர்சனங்கள் அத பாசிட்டிவா சொல்றாங்க, த்ரில்லர் அம்சங்கள் நல்லா இருக்குன்னு.
ஆனா
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் படத்தோட ஒட்டுமொத்த உருவாக்கம், அதாவது எக்ஸிகியூஷன் பத்தி கேள்வி எழுப்புது.
ஓ, என்ன மாதிரி?
இவ்ளோ முக்கியமான கனமான ஒரு கதை இருந்தும் அதை படமாக்குன விதம் சில இடங்கள்ல ரொம்ப சாதாரணமாவும் சில சமயம் கொஞ்சம் சொதப்பலாவும் இருக்குன்னு சொல்றாங்க. இதனால அந்த கதையோட உண்மையான உணர்ச்சி பூர்வமான தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிடுதோன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓஹோ, வெறும் ஒரு கோபம் மட்டும்தான் தெரியுதா, ஆழம் இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு நீதிமான் கோபம் மாதிரி தெரியுது. ஆனா அந்த வலி முழுசா பார்வையாளனுக்கு கடத்தப்படலன்னு சொல்றாங்க. அப்புறம் வில்லங்களா வர்ற அதிகாரிகள் கூட ரொம்ப ஒரே மாதிரி கார்ட்டூன் மாதிரி இருக்காங்கன்னு விமர்சனம் இருக்கு.
ஓகே ஓகே சரி, இந்த மாதிரி எக்ஸிகியூஷன்ல குறைகள் இருக்குன்னு சொல்லும்போது நடிகர்களோட பங்களிப்பு எப்படி பார்க்கப்படுது? குறிப்பா Sasikumar, அவர் தான் முக்கிய வேடம் பண்ணியிருக்காரு இல்லையா, மாறன் கதாபாத்திரத்துல?
ஆமா, சசிகுமாரோட நடிப்பு பரவலாவே பாராட்டப்படுது. ரொம்ப நேர்மையா இயல்பா அந்த கேரக்டரை பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க.
இதுக்கு முன்னாடி கூட அவர் touristfamily படத்துல இதே மாதிரி இலங்கை அகதியா நடிச்சிருக்கார். அந்த அனுபவம் இங்க நல்லா கை கொடுத்திருக்குன்னு தெரியுது. அவர் வந்து படத்துக்கு ஒரு நம்பகத்தன்மை கொடுக்கறாரு.
அது முக்கியம் இல்லையா இந்த மாதிரி படங்களுக்கு?
நிச்சயமா.
சரி, லிஜோமோல் ஜோஸ் நடிச்சிருக்காங்க இல்லையா செல்வி கதாபாத்திரத்துல, அவங்க நடிப்பை பத்தி என்ன சொல்றாங்க?
லிஜோமோல் ஜோஸ் பத்தியும் நல்ல கருத்துக்கள் இருக்கு. பொருத்தமான தேர்வு. அவங்களோட அந்த அமைதியான ஆனா ஆழமான நடிப்பு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இதுலயும் ஏதோ குறை இருக்கா?
ஆமா, சில விமர்சனங்கள் என்ன சொல்லுதுன்னா, அவங்க கேரக்டருக்கு போதுமான ஸ்கிரீன் டைம் இல்ல. அதோட சில இடங்கள்ல அந்த லிப்சிங் சரியா இல்லைன்னும் அது அவங்க நடிப்போட தாக்கத்தை கொஞ்சம் குறைக்குதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி சரி. சுதேவ் நாயர் அவர் வில்லத்தனை பண்ணிருக்கார் போல.
ஆமா, கொடூரமான அதிகாரியா வர்றார். ஆனா அந்த கேரக்டர் இன்னும் கொஞ்சம் ஆழமா எழுதப்பட்டிருக்கலாம், கொஞ்சம் ஒன் நோட்டா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே. தொழில்நுட்ப அம்சங்கள் எப்படி? இசை, ஒலிப்பதிவு இதெல்லாம் படத்துக்கு பலம் சேர்த்திருக்கா?
அதுல பெருசா குறை சொல்லல. ஜிப்ரானோட பின்னணி இசை வந்து படத்தோட அந்த மூடுக்கும் அந்த டென்ஷனுக்கும் சோகத்துக்கும் எல்லாம் ரொம்ப கரெக்டா பொருந்தி போகுதுன்னு பாராட்டுறாங்க. அதே மாதிரி உதயகுமாரோட ஒளிப்பதிவு, அந்த சிறையோட அடக்குமுறை சூழல், அந்த இருண்ட காலம் இதெல்லாம் நல்லா காட்சிப்படுத்தியிருக்காருன்னு சொல்றாங்க. டெக்னிக்கலா படம் ஸ்ட்ராங்கா இருக்கு.
அப்போ பிரச்சனை முக்கியமா கதை சொன்ன விதத்துல, அதாவது டைரக்ஷன்ல தான் இருக்குன்னு சொல்றாங்களா?
பெரும்பாலும் அப்படிதான் சுட்டிக்காட்டப்படுது. இயக்குனர் சத்யசிவா வந்து இந்த மாதிரி ஒரு தைரியமான மறக்கப்பட்ட கதை எடுத்ததுக்கு பாராட்டுகள் இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை.
ஆனா
அதை திரையில கொண்டு வந்த விதத்துல சில குறைகள் இருக்குன்னு விமர்சனங்கள் சொல்லுது. உதாரணத்துக்கு சில விஷயங்களை காட்சி மூலமா உணர்த்தாம வசனம் வழியா சொல்றது.
ஓ, ஷோயிங் வர்சஸ் டெல்லிங் பிரச்சனை.
ஆமா. அப்புறம் வன்முறையை கையாண்ட விதம், அந்த தப்பிக்கிற சீன்ல சில லாஜிக் மீறல்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள் படத்தோட மொத்த தாக்கத்தை கொஞ்சம் குறைக்குதுன்னு பார்க்கப்படுது.
புரியுது. அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா சுதந்திரம் படத்துக்கு ஒரு கலவையான வரவேற்பு தான், அப்படித்தானே?
ஆமா, ஒரு பக்கம் வந்து இது ரொம்ப முக்கியமான வரலாற்று பதிவு, சசிகுமார் மாதிரி நடிகர்களோட நேர்மையான உழைப்பு, நல்ல தொழில்நுட்ப பங்களிப்புன்னு பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு.
இன்னொரு பக்கம் அந்த கதை சொல்லல், படமாக்கின விதம், இதுல இருக்கிற குறைகள் ஒரு மைனஸா பார்க்கப்படுது. இதனால சில பேருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு சரியா பயன்படுத்தப்படலையோ, ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரியும் தோணுது.
அதனால தான் ரேட்டிங் கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு போல. 2.5ல இருந்து 3.25 வரைக்கும் சொல்றாங்க.
ஆமா, அந்த ரேஞ்சில தான் இருக்கு. ஆனாலும் பல விமர்சனங்கள் சொல்ற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த குறைகள் எல்லாம் இருந்தாலும் இந்த படம் பார்த்து முடிச்சதும் அந்த உண்மை சம்பவங்களை பத்தி நாம இன்னும் தெரிஞ்சுக்கணும், படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுது.
என்னது? ஆமா, அது பெரிய விஷயம்.
அதுவே இந்த படத்தோட ஒரு முக்கியமான பங்களிப்புன்னு சொல்லலாம். நிச்சயமா. ஆனாலும் சுதந்திரம் ஒரு கனமான, தவிர்க்க முடியாத ஒரு கதைய நேர்மையா சொல்ல முயற்சி பண்ணிருக்கு. நோக்கம் ரொம்ப பெருசு.
ஆமா.
ஆனா அத சொன்ன விதம் பத்தி தான் கொஞ்சம் கேள்விகள் இருக்கு. இந்த மாதிரி கடினமான வரலாற்றை சினிமாவா பண்றதுல எவ்வளவு சவால்கள் இருக்குன்னு இது காட்டுது.
கரெக்ட். இது வந்து நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஒரு உண்மை சம்பவத்தை படமாக்கும் போது எது முக்கியம்? அந்த அநீதியோட கோர முகத்தை அப்படியே பதிவு பண்றதா, இல்ல அதுலேருந்து மீண்டு வர்ற அந்த போராட்டத்தை விறுவிறுப்பா சொல்றதா? வரலாற்று உண்மையையும் சினிமாவுக்கான சுவாரஸ்யத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்றது?
நல்ல கேள்வி. ஒருவேளை நீங்க அந்த படத்தை பார்த்தா இந்த கேள்விகளோட பார்க்கலாம். இல்லைன்னா கூட அந்த வேலூர் கோட்டை தப்பிப்பு பத்தி படிக்கும்போது இத பத்தி யோசிக்கலாம். கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த அருமையான அலசலுக்கு நன்றி. நேயர்களே, இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.